பெட்ஷீட் ஒரு நிமிஷம், வெரி பரவாயில்ல. பெட்ஷீட்டு முப்பது பெட்ஷீட்டு குளிர்காலத்துக்கு. நன்றிங்க ஐயா, நன்றி. வாய்ப்பு வழங்கியதுக்கு நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் சொல்கிறீங்களா வேண்டாமா?
முனவர் பாஷா. இன்று KODAMBAKKAM அன்னை உள்ளம் முதியோர் இல்லத்திற்கு மகேஷ் அவர்கள் தன்னுடைய தாயார் லீலா அம்மையாருடைய நினைவு நாளை முன்னிட்டு குளிர்காலத்தில் போர்வை போர்த்தி கொள்வதற்காக முதியோர்களுக்கு முப்பது போர்வைகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாத பெருவாழ்வு, பொருளாதார ஏற்றம், குடும்பத்தில் நிம்மதி நிலைத்து நீடிக்க வேண்டும். இதற்கான எல்லா முன்முயற்சிகளையும் நம்முடைய அகத்தியர் சித்தர் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய சித்தர் வழிபாட்டு மன்றத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி முனைவர்.
மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி,
உங்களுக்கு மகேஷ் இந்த உதவியை நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம்.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அன்னை உள்ளம், அன்னை உள்ள மக்கள் தலைவர் வளாகம், அன்னை உள்ளம் ஆதரவற்ற பெண்கள் முதியோர் இல்லம், மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் வளாகம், அன்னை உள்ளம், district women's old age house, மக்கள் தலைவர் G K Moopanar complex, Aziz Nagar, twenty four bar two, Aziz Nagar, first street, Kodambakkam, Chennai six slash twenty four, nine eight four one seven six nine nine zero two, double nine four double zero two three one one five.
அன்னை உள்ள முதியோர்களுக்கு காலை, மதியம், இரவு மூன்று வேளை உணவு வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். லீலா அம்மையாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். லீலா அம்மையாருடைய ஆத்மா மகேஷ் குடும்பத்தை நல்வழிப்படுத்தி மென்மேலும் உயர்த்த ஆண்டவன் அருள் புரிய நீங்களாம் லீலா அம்மையாருடைய ஆத்மா சாந்திக்காகவும் மகேஷ் குடும்பத்துடைய ஒளிமயமான எதிர்காலத்துக்காக ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணீங்க.
நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாசிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மூவெரு முகங்கள் போற்றி, முகங்களில் கருணை போற்றி, யாவரும் துதிக்க நன்றி ஈராறு தோள் போற்றி, காஞ்சிமா மணிமிக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, சண்முகா உன் திருக்கைவேல் போற்றி போற்றி. அகத்தில் ஆடும் ஆண்டவனே, ஏழை விரும்பும் பெருமானே, எங்கள் குடி சீமானே, தலைவா இறைவா குருவாய் வருவாய் முருகா குகனே போற்றி போற்றி.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets, nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய HERBALS பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight one four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.